அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை ஆரம்பத்திலிருந்து தெள்ளத் தெளிவான ஆதாரங்களுடன் ஒவ்வொரு பாகம் பாகமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் கடைசி பதிவில் அப்துல் முத்தலிபுடைய காலத்தில் நடந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை பற்றி சொல்லியிருந்தோம். இந்த நிகழ்வுக்கு பின்னால அப்துல் முத்தலிப் ஒரு நேர்ச்சை வைத்தார். என்னுடைய ஆண் குழந்தைகள் பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு அவர்களில் ஒருவரை அல்லாஹுக்காக வேண்டி, காபத்துல்லாஹுக்காக வேண்டி பலியிடுவேன் என்று அவர்கள் நேர்ச்சை செய்திருந்தார். அல்லாமா இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவிலே குறிப்பிடும் பொழுது அப்துல் முத்தலிபுக்கு மொத்தமாக 16 குழந்தைகள் இருந்தன. 10 ஆண் குழந்தைகள், 6 பெண் குழந்தைகள். அந்த 10 ஆண் குழந்தைகள் யார் என்றால் Harith, Zubair, Abdullah, Abu Talib, Abbas, Hamza, Abu Lahab, Muqawwim, Dirar, Ghaidaq என்ற 10 ஆண் குழந்தைகள். இதே போல உம்மு ஹக்கீம், இந்த உம்மு ஹக்கீமுக்கு பைதா என்ற பெயரும் இருக்கிறது. Umm Hakim, Barra, Atika, Safiya, Umaima, Arwa என்ற 6 பெண் குழந்தைகளும் இருந்தார்கள். இந்த அப்துல் முத்தலிபுடைய மகன்மார்களில் மிக முக்கியமானவர் தான் அப்துல்லா. இவர் சிறந்த அறிவாளியாகவும் சிறந்த அறிவுள்ளவராகவும் அதிக ஒழுக்கமுள்ளவராகவும் இருந்தார். தன்னுடைய 10 ஆண் குழந்தைகளில் அப்துல் முத்தலிப் அதிகமாக நேசித்தது இந்த அப்துல்லாவை தான். இவர் ஆரம்பத்திலே ஒரு நேர்ச்சை செய்திருந்தார். அதை பற்றி போன பதிவிலே நாங்கள் பார்த்தோம். இந்த 10 ஆண் குழந்தைகளும் பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு இப்பொழுது தன்னுடைய அந்த நேர்ச்சையை பற்றி தன்னுடைய ஆண் குழந்தைகளுக்கு சொன்னார். இப்படித்தான் நான் ஒரு நேர்ச்சை செய்தேன். அந்த நேர்ச்சையில் என்னுடைய மகன்மார்களில் யாராவது ஒருவரை அல்லாஹுக்காக வேண்டி பலியிடுவேன் என்று கூறிக்கொண்டேன். அதை தற்பொழுது நிறைவேற்றக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று சொல்ல இவர்களும் அனுமதி கொடுத்தார்கள். பிறகு இந்த 10 மகன்மார்களுடைய பேரை ஒவ்வொரு சீட்டிலே எழுதி சீட்டு குலுக்கி போட்டார். அதிலே அப்துல்லாவுடைய பேர் வந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே இவர், யா அல்லாஹ், எனக்கு விருப்பமான மகனுடைய பேர் வந்திருக்கிறது, அதனால் இவருக்கு பகரமாக நான் 100 ஒட்டகங்களை பலியிடவா என்று சொல்லி சீட்டு குலுக்கி போட்டார். அந்த நேரத்தில் அப்துல்லாவுடைய பேருக்கு பகரமாக 100 ஒட்டகங்களுடைய பேர் வந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அப்துல்லாவுக்கு பகரமாக 100 ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப் பலியிட்டார். இப்னு ஹிஷாம்ல இன்னொரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், மக்காவிலே இருந்த சிலைகளில் மிக முக்கியமான சிலை தான் ஹுபல் என்ற சிலை. இந்த ஹுபல் சிலையுடைய தலைமை பூசாரிடத்திலே சென்று தன்னுடைய நேர்ச்சியை பற்றி அப்துல் முத்தலிப் சொன்னார். அவர் 10 அம்புகளிலே ஒவ்வொரு மகன்களுடைய பேரை எழுதி அம்புகளை போட்டார். அதிலே அப்துல்லாவுடைய பேர் வந்தது.
இந்த சந்தர்ப்பத்தில் அப்துல்லாவை பலியிடுவதற்காக வேண்டி அப்துல் முத்தலிப் கஅபாவுக்கு அழைத்துச் சென்றார். இந்த சந்தர்ப்பத்தில் குறைஷியர்கள் அப்துல் முத்தலிபை தடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அப்துல்லாவுடைய சகோதரனாகிய அபூ தாலிபும் அப்துல்லாவுடைய தாய் மாமன்களாகிய பனு மஹ்சூம் கூட்டத்தினரும் இவரை பலியிடாமல் தடுத்தார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பனு மஹ்சூம் கிளையினர் அப்துல்லாவுடைய தாய் வழி மாமன்மார்கள். அதாவது அப்துல்லாவுடைய தாயின் பேர் ஃபாத்திமா, ஃபாத்திமா பின்து அமர் பின் ஆயித் பின் இம்ரான் பின் மஹ்சூம் பின் யகதா பின் முர்ரா என்பது அப்துல்லாவுடைய தாயுடைய பரம்பரை. ஆக அப்துல்லாவுடைய தந்தை அப்துல் முத்தலிப், தாயுடைய பேர் ஃபாத்திமா பின்து அமர். இந்த ஃபாத்திமா என்ற தாயுடைய வழியிலே வந்தவர்கள் தான் இந்த பனு மஹ்சூம் கிளையினர். ஆகவே அப்துல்லாவுடைய தாய் மாமன்கள் தான் இந்த பனு மஹ்சூம் கிளையினர். இவர்களும் அப்துல்லாவை காப்பாற்றுவதற்காக வேண்டி அப்துல் முத்தலிபை பலியிடாமல் இடையிலே தடுத்தார்கள். அதற்கு அப்துல் முத்தலிப், நான் இப்படி ஒரு நேர்ச்சையை செய்திருக்கிறேன், அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் செல்கிறேன், அப்படி இருக்க எப்படி இந்த நேர்ச்சையை நான் நிறைவேற்ற முடியும் என்று கேட்க, அதற்கு குறைஷிகள் இதை பற்றி குறி சொல்லக்கூடிய பெண்ணிடத்திலே ஆலோசனை கேளுங்கள் என்று சொல்ல, மக்காவிலே இருந்த குறி சொல்லக்கூடிய பிரபல்யமான பெண்ணிடத்திலே சென்று அப்துல் முத்தலிப் இதை பற்றி கேட்க, அந்த பெண் ஒரு விடயத்தை சொன்னால், அதாவது 2 சீட்டுகளில் ஒன்று அப்துல்லாவுடைய பேரும் இன்னொரு சீட்டிலே 10 ஒட்டகங்கள் என்றும் எழுதுங்கள், நீங்கள் 2 சீட்டையும் குலுக்கி போடுங்கள், எப்பொழுது ஒட்டகங்களுடைய பேர் வருகிறதோ ஒவ்வொரு தடவைக்கும் 10 10 என்று அதிகரியுங்கள், ஒட்டகத்துடைய பேருள்ள அந்த சீட்டு துண்டு எப்பொழுது வருகிறதோ அந்த சந்தர்ப்பத்தில் எத்தனை ஒட்டகங்கள் என்று பார்த்து அறுத்து விடுங்கள் என்று அந்த பெண் ஆலோசனை கூறினாள். இதே போல 2 சீட்டு துண்டுகளை எடுத்து ஒரு சீட்டில் அப்துல்லா என்ற பெயரும் இன்னொரு சீட்டிலே 10 ஒட்டகங்கள் என்றும் எழுதினார். முதலாவது தடவை குலுக்கி போட்டு அப்துல்லா என்ற பெயர் வந்தது. பிறகு இரண்டாவது தடவை குலுக்கி போட்டார். இப்படி இரண்டாவது தடவையும் அப்துல்லா என்ற பெயர் வந்தது. அந்த பெண் சொன்ன பிரகாரம் ஒவ்வொரு தடவை அப்துல்லாவுடைய பெயர் வந்தால் 10 ஒட்டகங்கள் என்று அதிகரித்து செல்லுங்கள் என்று சொல்லியிருந்த அடிப்படையில் இவ்வாறு இவர் சீட்டுகளை திரும்ப திரும்ப போட்டார். 9 தடவையும் அப்துல்லாவுடைய பெயர் தான் வந்தது. பிறகு 90 ஒட்டகங்கள் என்று மதிப்பிடப்பட்டது. 10வது தடவை குலுக்கி போடும் பொழுது அப்துல்லாவுடைய பேருக்கு பகரமாக 10 ஒட்டகங்கள் என்ற அந்த சீட்டு துண்டு வந்தது. இப்ப 100 ஒட்டகங்களுடைய அளவு வந்தது. பிறகு அப்துல் முத்தலிப் என்ன செய்தார்? அப்துல்லாவுக்கு பகரமாக அந்த 100 ஒட்டகங்களை பலியிட்டார். அருமையானவர்களே, அந்த காலத்தில் யாராவது ஒருவரை கொலை செய்தால் அந்த கொலையுடைய தியத் தெண்ட பணம் எவ்வளவு சொன்னால் 10 ஒட்டகங்கள் என்ற அடிப்படையில் தான் இருந்தது. இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த 100 ஒட்டகங்களாக மாற்றப்பட்டது. இந்த விடயம்தான் இஸ்லாத்திற்கு பின்னாலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாத்தில் யாராவது ஒருவர் இன்னொருவரை கொலை செய்துவிட்டால் அவரை பழிக்கு பழி கொலை செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தினர் இவரை மன்னித்து உங்களை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம், அதற்கு பகரமாக நீங்கள் எங்களுக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று சொன்னால் அவர் 100 ஒட்டகங்களை கொடுக்கும்படி இஸ்லாம் கூறுகிறது. இந்த சட்டம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் இந்த அப்துல் முத்தலிபுடைய நேர்ச்சையுடைய விடயத்திலிருந்து தான் இந்த சட்டம் பொது உடைமையாக்கப்பட்டது. அப்துல் முத்தலிபுக்கு மட்டுமல்ல, அந்த காலத்தில் வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் இந்த சட்டம் பொது உடைமையாக்கப்பட்டது. அதாவது யாராவது ஒருவர் கொலை செய்துவிட்டால் அவருக்கு நஷ்ட ஈடு கொடுப்பதாக இருந்தால் இவர் கொலை செய்தவர் 100 ஒட்டகங்களை கொடுக்க வேண்டும். பிறகு அப்துல்லா அந்த பலியிடுவதிலிருந்து பாதுகாக்கப்பட்டார். அதனால் தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன இப்னு தபீஹைன், இரண்டு பலியிடப்பட்டவர்களுடைய மகன் நான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். முதலாவது யார்? ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பதற்காக, குர்பான் கொடுப்பதற்காக வேண்டி கூட்டிச் சென்றார்கள். இதே போல தான் அப்துல் முத்தலிப் அப்துல்லாவையும் இவ்வாறு பலியிடுவதற்காக வேண்டி கூட்டிக் கொண்டு சென்றார்கள். இதை வைத்து தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன இப்னு தபீஹைன், இரண்டு பலியிடப்பட்டவர்களுடைய மகன் என்று கூறினார்கள். அப்துல்லா வாலிப வயதை அடைந்ததற்கு பிறகு இவருக்கு திருமணம் முடித்து வைக்க அப்துல் முத்தலிப் விரும்பினார். அந்த காலத்தில் குறைஷர்களுடைய மிக முக்கியமான ஒரு பெண்ணாக இருந்தது ஆமினா என்ற பெண். ஆமினா பின்து வஹப் பின் அப்தி மனாஃப் பின் ஜுஹ்ரா பின் கிலாப் என்ற இந்த பெண்ணை அப்துல்லாவுக்கு அப்துல் முத்தலிப் மணம் முடித்து கொடுக்க விரும்பினார். இந்த ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா, இந்த ஆமினா நாயகி மக்காவிலே வாழ்ந்த சிறந்த ஒழுக்கமுள்ள சிறந்த குலவம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்தார். இந்த ஆமினாவுடைய தந்தை தான் அந்த காலத்தில் ஜொஹ்ரா கூட்டத்தாருடைய தலைவராக இருந்தார். இந்த பெண்ணை அப்துல்லாவுக்கு அப்துல் முத்தலிப் திருமணம் முடித்து வைத்தார். அல்லாமா கஸ்தல்லானி ரஹ்மத்துல்லாஹி அலை மவாஹிபுல் லதுன்னியா என்ற கிதாபிலே ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆமினா நாயகியை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி அப்துல்லா சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையிலே ஒரு யூத பெண்ணுடைய வீடு இருந்தது. அந்த வீட்டிலே அந்த பெண் இருந்தால் அப்துல்லாவை கண்டவுடன் அப்துல்லாவுடன் தவறான முறையிலே நடப்பதற்கு இவள் முயற்சி செய்தாள். ஆனால் அந்த பெண்ணுடைய சூழ்ச்சியிலிருந்து தப்பி அப்துல்லா அப்படியே சென்று விட்டார். பிறகு ஆமீனா ரதியல்லாஹு அன்ஹாவுடன் திருமணம் நடக்கிறது. இவர்களும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். திருமணம் முடிந்ததற்கு பிறகு ஒரு நாள் அதே பாதையில் அப்துல்லா வரும் பொழுது அந்த பெண் அந்த வீட்டு வாசலிலே அமர்ந்திருந்தாள். அப்துல்லாவை கண்டதும் அந்த பெண் கணக்கெடுக்காமல் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டாள். இதை பார்த்த அப்துல்லா ஆச்சரியப்பட்டு அந்த பெண்ணிடத்திலே சென்று, நீ தானே இதற்கு முன்னால் நான் இந்த பாதையிலே வரும் பொழுது என்னுடன் தவறான முறையிலே நடக்க பார்த்தாய், இப்பொழுது என்ன நீ முகத்தை திருப்பிக் கொண்டாய், இதற்கு என்ன காரணம் என்று சொல்ல, நான் மோசமான ஒரு நடத்தையுடைய பெண் கிடையாது, நான் யூதர்களில் மிக முக்கியமான குலத்துடைய ஒரு பெண்ணாக இருக்கிறேன். அன்றைய தினத்திலே உங்களை நான் தவறான வரையிலே நடக்க பார்த்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்றால், எங்களுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருப்பது போல் இறுதி நபித்துவத்துடைய அந்த ஒளி உங்களுடைய முகத்திலே இருந்தது. அந்த முகத்திலே அந்த ஒளியுடைய அடையாளங்களை நான் பார்த்தேன். ஆகவே அந்த ஒளியை என்னுடைய வயிற்றிலே சுமப்பதற்கு நான் ஆசைப்பட்டேன். இதற்காக வேண்டித்தான் நான் உங்களுடன் தவறான முறையிலே நடக்க பார்த்தேனே தவிர வேற எந்த ஒரு காரணத்திற்கும் கிடையாது. ஆனால் தற்பொழுது அந்த ஒளி உங்களுடைய முகத்திலே கிடையாது, நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்கள் என்று எனக்கு விளங்குகிறது என்று சொல்ல அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும், ஆம், நான் ஆமினா என்ற பெண்ணை திருமணம் முடித்தேன், திருமணம் முடித்ததற்கு பிறகுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்ல, இந்த யூத பெண் சொன்னால், அந்த ஒளி தற்பொழுது ஆமினாவுடைய வயிற்றிலே சென்று விட்டது. இந்த நோக்கத்திற்காகத்தான் இறுதி நபி என்னுடைய வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்ற ஆசையில் தான் இவ்வாறு நான் தவறான முறையிலே உங்களுடன் நடக்க பார்த்தேனே தவிர வேற எந்த ஒரு காரணத்திற்காகவும் கிடையாது என்று அந்த பெண் சொன்னார். பிறகு கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்துல்லாவுடைய முகத்திலே இருந்த அந்த இறுதி நபித்துவ ஒளியை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கற்பத்திலே அல்லாஹ் புகச் செய்தான். இருவரும் சேர்ந்து மக்காவிலே வாழ ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அப்துல் முத்தலிப் அப்துல்லாவை பார்த்து, நீங்கள் மதீனாவுக்கு சென்று ஈச்சப்பழத்தை வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்று சொல்ல அப்துல்லா மதீனாவுக்கு செல்கிறார். மதீனாவுக்கு சென்று அவர் திரும்பும் பொழுது மதீனாவிலே அவர் மரணம் அடைந்து விட்டார். தபகாத் இப்னு சஅத்ல இன்னொரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. என்னண்டா, குறைஷர்களுடைய ஒரு கூட்டத்தாருடன் அப்துல்லா ஷாமுக்கு வியாபாரம் நோக்கத்திலே சென்றார். ஷாமுக்கு சென்று திரும்பும் பொழுது இவர் நோய்வாய்ப்பட்டார். மதீனாவிலே தங்கினார். மதீனாவிலே தங்கும் பொழுது இவர் அதே நோயில் மரணம் அடைந்தார். நாபிகா என்றவருடைய வீட்டிலே அப்துல்லா அடக்கம் செய்யப்பட்டார் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் மரணிக்கும் பொழுது இவருடைய வயது வெறுமனமே 25 வயது தான். பிறகு அந்த கூட்டம் மக்காவுக்கு வந்தது. நடந்த விடயத்தை சொன்னதும் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அப்துல்லா மரணமடையும் பொழுது தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி 5 ஒட்டகைகள், இதே போல ஒரு சிறிய ஆட்டு மந்தை, பர்கா என்ற பெயருடைய உம்மு ஐமன் என்ற ஒரு நீக்ரோ பெண்ணை மட்டும் தான் விட்டு சென்றார். சரியான கருத்துப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே தன்னுடைய தந்தை அப்துல்லா மரணித்து விட்டார். இதற்கு பிறகு ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வயிற்றிலே சுமக்க ஆரம்பிக்கிறார்கள். இதற்கு பிறகு என்ன நடந்தது, நபி அவர்கள் பிறக்கும் பொழுது உலகத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா என்னென்ன ஆச்சரியமான விடயத்தை எல்லாம் கண்டார்கள் என்பதை அடுத்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.